الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: هو شهر أوله رحمة وأوسطه مغفرة وآخره عتق من النار، أو كما قال عليه الصلاة والسلام. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட புனிதமான ரமதான் மாதத்தில் இரண்டாவது ஜும்மாவில் அல்லாஹ் நம்மை எல்லாம் வீற்றிருக்க வைத்திருக்கிறான். அல்லாஹு சுபஹானஹு தஆலா இந்த ரமதான் மாதத்தின் ஏனைய ஜும்மாக்களையும் மிச்சமுள்ள நோன்புகளையும் ஆரோக்கியத்தோடு செய்து கழிக்கக்கூடிய நல்ல நசீபை நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. ஆமீன். நமது வாழ்நாளில் அடுத்தடுத்து வரக்கூடிய ரமதான் மாதத்தை சஹி சலாமத்தோடு அடைந்து அவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பாக்கியங்களை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய பெற்றோர்களுக்கும் பிச்சலங்களுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனித சமூகத்தில் ஏராளமான விஷயங்களை தனக்கு பிடித்ததாகவும் இன்னும் பல விஷயங்களை தன்னுடைய அடியார்களுக்கு பிடித்ததாகவும் ஆக்கி வைத்திருக்கிறார். எந்த அடியான் என்னென்ன காரியங்கள் என்னுடைய ரப்புக்கு பிடித்தமானது, என்னுடைய ரப்புடைய பிரியத்தை நான் அடைவதற்காக எனக்கு பிடித்தமான காரியங்களை நான் விட்டொழித்து விட்டு அவனுக்கு பிடித்த காரியங்களை நான் செய்ய முற்படுகிறேன், செய்கிறேன், செய்து முடித்தேன் என்பதாக ஒரு அடியான் நினைக்குகின்ற பொழுது வல்லோன் அல்லாஹ் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறான். நோன்பு எனக்கு வைப்பது பிடிக்கும், நோன்பாளிகளுக்கு நான் உணவளிப்பது எனக்கு பிடிக்கும், ஏழைகளுக்கு உணவளிப்பது எனக்கு பிடிக்கும், ஏழைகளுக்கு உடைகளை வாங்கி கொடுப்பது எனக்கு பிடிக்கும், இது போன்ற நல்ல காரியங்களை நல்ல செயல்களை எனக்கு பிடிக்கும், எனவே நான் செய்கின்றேன் என்பதை விட இது ரப்பு கடமையாக்கி இருக்கிறான், ஏழைகளுக்கு உணவளிப்பது ரப்புக்கு பிடித்தமான இருக்கிறது, ஏழைகளுக்கு உடை அணித்து உடை அணிந்து பார்ப்பது ரப்புக்கு பிடித்தமாக இருக்கிறது, என நான் நோன்பாளியாக இருப்பதற்கு அல்லாஹ் பிரியப்படுகிறான், எனவே நான் நோன்பாளியாக இருக்கிறேன் என்ற ஒவ்வொரு அமலையும் அடியான் இந்த நோக்கில் செய்தால் ரப்புடைய சந்தோஷம் எல்லைக்கு அப்பாற்பட்டதாக ஆகிவிடும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நம்மளுடைய சக்தி, நம்மளுடைய செல்வம், நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய ஆற்றல் அத்துணையும் இழைத்து அத்துணையும் பாடுபட்டு ஒரு அமல் செய்து அந்த அமலுக்கு பின்பாக முடிவு என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இது எனக்கு பிடித்ததற்காக நான் செய்தேனா அல்லது என்னுடைய ரப்பை பொருத்தத்தை ரப்புடைய பொருத்தத்தை பெறுவதற்காக நான் செய்தானா என்பதை நான் பார்க்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அவனுடைய பொருத்தத்திற்காக நம்மளுடைய ஆற்றலையும் நம்மளுடைய செல்வத்தையும் நம்மளுடைய சிந்தனையும் செலவு செய்யக்கூடிய நல்ல நசீபை நமக்கெல்லாம் தந்தருள் புரிவானாக. இந்த இரண்டாவது பத்திலே, ரமலானுடைய மாதத்தில் இரண்டாவது பத்திலே நாம் வீற்றிருக்கிறோம். இது மக்ஃபிரத்துடைய பத்து. அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை, அல்லாஹுடைய மன்னிப்பை அல்லாஹ் விசாலமாக தாராளமாக ஆக்கக்கூடிய தன்னுடைய அடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய பத்து. இந்த பத்தில் உலமாக்கள் இரண்டு அமல்களை அதிகமாக செய்ய வேண்டி சொல்லியிருக்கிறார்கள். இந்த அமல்களை எந்த அடியான் வீரியப்படுத்துவானோ, இந்த அமல்களை எந்த அடியார்கள் துரிதமாக அதிலே முனைவார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய பொருத்தம் மட்டுமல்ல, தான் செய்த பாவத்திற்கு பாவ மன்னிப்பும் கிடைக்கும், அதற்கு பகரமாக அல்லாஹ் நன்மைகளையும் அள்ளி தருவதற்கு தயாராக இருக்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த இரண்டு அமல்களில் முதலாவது அமல், அந்த இரண்டு அமல்களில் முதலாவது அமல் அல்லாஹுவை திக்ரு செய்வது. அல்லாஹுவை திக்ரு செய்வது. அல்லாஹுவை திக்ரு செய்வது என்ன என்ன அல்லாஹுவை எந்த வார்த்தைகளை கொண்டு புகழ வேண்டும், அல்லாஹுவை எந்த கலிமாக்களை கொண்டு திக்ரு செய்ய வேண்டும் என்பதாக நம்மளுடைய உள்ளத்தில் ஓடும். ஆனால் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்றான், வலதிக்ருல்லாஹி அக்பர், வலதிக்ருல்லாஹி அக்பர், மிக உயர்ந்த அல்லாஹுடைய திக்ரை நீங்கள் புகழுங்கள். மிக உயர்ந்த திக்ர் என்ன? அல்லாஹ் சொல்றான், இந்த வார்த்தையின் மூலமாக நாடப்படக்கூடியது என்ன? குர்ஆன் தான். குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், குர்ஆனுடைய தொடர்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், குர்ஆனுடைய தோழமையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் இந்த மாதம் குர்ஆனுக்கானது, இந்த மாதம் குர்ஆனுக்கானது. குர்ஆனை கொண்டு அல்லாஹ் இந்த மாதத்தை சங்கைப்படுத்தினான். அல்லாஹ் யாரெல்லாம் குர்ஆனுடையவர்களாக இந்த மாதத்தில் இருப்பார்களோ, குர்ஆனுக்காக தன்னுடைய நேரத்தை செலவழிப்பார்களோ, யாரெல்லாம் குர்ஆனுக்காக செலவு செய்வார்களோ அவர்களை அல்லாஹ் உயர்த்துவான். அல்லாஹ் அவர்களை உயர்த்துவான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நமக்கு கொடுத்த பாக்கியம், நமக்கு கொடுத்த பேரருள் அல்லாஹ் நமக்கு முன்பாக குர்ஆனுடைய வசனங்களும் சரி, குர்ஆனுடைய போதனைகளும் சரி, குர்ஆனுடைய எச்சரிக்கைகளும் சரி நமக்கு அடிக்கடி வந்து கொண்டே இருக்கிறது. துல்பிகார் சாப் மிகப்பெரிய ஆலிம், சீர்திருத்தவாதி, பல மக்களை, பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு மக்களுடைய அல்லாஹுடைய இணைப்போடு இணைவதற்கு, பொருத்தத்தோடு இணைவதற்கு காரணமாக இரு இருக்கக்கூடிய சீதவி இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுடைய ஆரோக்கியத்துல பறக்க செய்யணும், ஆயுளிலும் அல்லாஹ் பறக்க செய்யணும். அவங்க ஒரு தடவை அமெரிக்காவினுடைய வீதியில நடந்து கொண்டு இருக்கிறாங்க. நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அவர்களுக்கு அருகாமையில வேகமாக ஒரு பெண்மணி அருகாமையில வந்து கேட்கிறாங்க, are you முஸ்லீம், நீங்க முஸ்லீம் தானே? ஓ, என்னுடைய ஆடை எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த பெண்மணி, ஆமா இவர் முஸ்லீமா தான் இருப்பார் என்பதாக கேள்வியும் கேட்டுவிட்டு ஊர்ஜிதம் படுத்தி விட்டார். ஆமா, I am முஸ்லீம், நான் முஸ்லீம் தான். அப்ப அடுத்ததாக கேட்கிறாங்க, உங்கள்ட்ட குர்ஆன் இருக்குதா? நீங்க முஸ்லீம் சொன்னா உங்கள்ட்ட குர்ஆன் இருக்குமே, உங்கள்ட்ட குர்ஆன் இருக்குதா? இப்ப ஹஜ்ரத் அவங்கள்ட்ட அவங்க சொல்றாங்க, என்கிட்ட சஃபர்ல பிரயாணத்துல ஓதக்கூடிய சின்ன குர்ஆன் என்கிட்ட இருந்தது.
அப்ப அந்த இருந்த குரானை அவங்கள்ட்ட நான் கொடுத்தேன். அவங்க கேட்டாங்க, அதை கொடுத்தேன். அந்த குரானை வாங்கியதற்கு பின்பாக அந்த பெண்மணி குரானுடைய எல்லா பாகங்களையும் விரித்து பார்த்து விட்டு குரானை கண்ணு கண்ணு குழுகாக முத்தமிடுறாங்க, நெத்தியில முத்தமிடுறாங்க, எல்லா நெஞ்சிலையும் கண்ணிலையும் தன்னுடைய ஆரவாரத்தை வெளிக்காட்டுறாங்க. குரானை இந்த அளவுக்கு நேசிப்பார்களோ என்பதாக நான் சந்தேகப்பட்டேன். அப்போ குரானை பார்த்ததற்கு பின்பாக அந்த பெண்மணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப தேம்பி தேம்பி அழுகிறாங்க. அதற்கு நான் கேட்டேன், ஏன் அழுகுறீங்க, ஏன் அழுகுறீங்க? எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆயிருச்சு, எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆயிருச்சு, இதுவரைக்கும் நான் பிறந்ததிலிருந்து குரானை பார்த்ததே இல்லை, குரானை நான் பார்த்ததே இல்லை. இப்பொழுது உங்களை பார்த்ததற்கு பின்பாக நீங்க முஸ்லிமாக இருப்பீர்கள், உங்களிடம் குரான் இருக்கும், உங்களிடம் உங்களுடைய குரானை வாங்கி நான் பார்த்து விடுவேன் என்பதாக ஆவலோடு ஓடி வந்தேன். இப்பொழுது நான் வாழ்க்கையில் முதல் தடவையாக இந்த குரானை பார்க்கிறேன் என்பதாக சொன்ன அந்த சம்பவம் நமக்கெல்லாம் மிகப்பெரிய படிப்பனையாக இருக்கிறது. நமக்கு முன்பாக குரான், நம்மளது வலதுபுறம் குரான், நம்மளுடைய செவிகளில் குரான் கேட்டுக்கொள்கிறது. எல்லா சிந்தனையும் குரானாக நமக்கு முன்பாக ஒலிக்கிறது. ஆனால் நம்முடைய தொடர்பு தொடர்பு குரானோடு எவ்வளவு இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், லவ் தஹுரத் குலூபுனா, லவ் தஹுரத் குலூபுனா, நம்மளுடைய உள்ளங்கள் பரிசுத்தமாக இருந்தால், நம்மளுடைய உள்ளங்கள் பரிசுத்தமாக இருந்தால், மா ஷபிஅனா மின் கலாமி ரப்பினா, அல்லாஹ்வுடைய குரானை ஓதுவதில் நமக்கு களைப்பு ஏற்படாது. அல்லாஹ்வுடைய கலாமை ஓதுவதில் களைப்பு ஏற்படாது. அல்லாஹ்வுடைய கலாமை ஓதுவதற்கு சோர்வு வராது. அல்லாஹ்வுடைய கலாமை ஓதுவதற்கு ஆர்வம் வரும். எப்பொழுது? நம்மளுடைய உள்ளம் பரிசுத்தமாக இருந்தால். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இது ஒரு வாய்ப்பு. ரமலான் என்பது ஒரு வாய்ப்பு. எத்தனையோ காரியங்களுக்காக நம்மளுடைய எல்லா தேவைகளையும் பிற்படுத்துறோம். நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இரவு தூக்கத்தை விட்டுறோம். உண்மைதானே? இப்போ கூட நமக்கு அசந்த தூக்கம் வருது. இப்போ கூட நம்மளால எந்த இடத்துல தூக்கத்தை விடணுமோ அந்த இடத்துல நம்மளால தூக்கத்தை விட முடியல. நல்ல வெயில், இதமான தண்ணி, ஒது செஞ்சாலும் தூக்கம் வரும். நம்ம நல்லா குளிச்சுட்டு வர வந்திருக்கிறோம். என்ன ஐயா, நல்லா குளிச்சுட்டு வர வந்திருக்கிறோம். இந்த இடத்துல தூக்கத்தை விடணும். யாராவது தூங்கினாங்கன்னா பக்கத்துல தட்டி விட்டுருங்க.
அப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த தோழமையை எந்த தொடர்பை நாம் ஏற்படுத்த வேண்டுமோ அந்த விஷயத்தில் நாம் கவனக்குறைவாக இருக்கிறோம். இந்த மாதம் குர்ஆனுக்கானது. குர்ஆனை ஓதுவதற்கும் குர்ஆனுடைய தொடர்போடு இருப்பதற்கும் அல்லாஹ் ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான். சஹாபாக்கள் அவர்களுடைய காலத்துல அவர்களுடைய வாழ்க்கையில குர்ஆனோடு உண்டான தொடர்பு எப்படி இருந்துச்சு சொன்னா, அவர்கள் இரவிலும் பகலிலும் குர்ஆனுடைய தொடர்போடு இருந்தார்கள். அது வச்சம், அது ஒரு பக்கம். ஆனால் அவர்களுடைய மரண தருவாயிலும் குர்ஆனுடைய தொடர்போடு இருந்தார்கள். உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இந்த வார்த்தையை சொன்னது, நாம் மேல் சொன்ன வார்த்தையை சொன்னது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய மௌத்தின் சமயம் ஷஹீதாக்கப்படக்கூடிய அந்த ஒரு சில வினாடிகளுக்கு முன்பாக எல்லா எதிரிகளும் தன்னுடைய வீட்டை சுற்றி கொண்டார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொல்ல வேண்டும், ஷஹீதாக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சூழ்ச்சிக்காரர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டை சுற்றி கொண்டார்கள். கடைசியில வீட்டுக்கு உள்ளேயும் வந்துட்டாங்க. வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. வீட்டுக்குள்ள வரும் பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய எதிரிகள் சூழ்ச்சிக்காரர்கள் தன்னை கொல்ல வந்திருக்கிறார்கள், தன்னை பாதுகாக்க வேண்டும் என்பதாக எண்ணல, மாறாக என்னுடைய ரப்புடைய தொடர்பு அந்த நேரத்திலும் இருக்க வேண்டும் என்பதாக ரப்புடைய கலாமை பேச்சை பேசிக் கொண்டிருந்தார்கள். கடைசியாக அவர்களுடைய உடலில் இருந்த ரத்தம் அவர்கள் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய குர்ஆனிலும் பட்டது என்பதாக வரலாறு பதிவு செய்யும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, கொஞ்ச நேரம் ரமதான்ல கொஞ்ச நேரம் ரமதான்ல குர்ஆனை பார்க்கவாது நமக்கு டைம் இல்லையா? குர்ஆனை ஓதுறதுக்கு இல்ல, குர்ஆனை சிந்திக்கிறதுக்கு இல்ல, குர்ஆன் இது என்னுடைய ரப்புடைய கலாம் என்பதாக பார்க்கிறதுக்கு நேரம் இல்லையா? அல்லாஹ்வுடைய பேச்சை பார்ப்பதற்கு கூட நமக்கு நேரம் இல்லையா? அப்போ என்ன, நாம நம்மளுடைய நேரத்தை முழுக்க முழுக்க அல்லாஹுக்கு புறமாக, அல்லாஹுக்கு பொருத்தம் இல்லாத காரியங்களில் செலவழிக்கிறோம் என்பதுதான் திட்டவட்டமாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹுடைய தொடர்பு ஏற்படுத்துவது எவ்வளவு முக்கியமோ, எவ்வளவு நிதர்சனமானதோ, அதே போன்று அல்லாஹுடைய கலாமோடு உண்டான தொடர்பையும் நான் சீர்திருத்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல நசீபை நமக்கெல்லாம் தந்தருள் புரிவானாக. அடுத்ததாக சொன்னாங்க, இந்த மாதத்துல அதிலும் குறிப்பாக இந்த இரண்டாவது பத்துல செய்ய வேண்டிய அமல்கள் அல்லாஹ்விடத்துல பாவம் மன்னிப்பு கேட்பது.
அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்பது. நாம யோசிக்கிறோம், அல்லாஹ் என்னுடைய பாவத்தெல்லாம் மன்னிப்பானா, அல்லாஹ் என்னுடைய பாவத்தெல்லாம் மன்னிப்பானா, நான் எவ்வளவு பெரிய பாவியாக இருக்கிறேன், என்னுடைய பாவத்தை மன்னிக்க மாட்டான் என்பதாக நிராசை அடைந்து அவனிடத்துல பாவம் மன்னிப்பை கேட்பதற்கு நாம் விளைவதில்லை, முயற்சிப்பதில்லை. ஆனா ரப்பு நம்மளை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தையை பார்க்கணும். குல், நபியை நீங்க கூறுங்க, யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு. எப்படிப்பட்ட வார்த்தை! நாம கொஞ்சம் சிந்திக்கணும், நாம கொஞ்சம் சிந்திக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையை கொஞ்சம் தொடர்ச்சி எறிவோம். நம்மளுடைய இந்த ரமலானுக்கு முன்பாக ஏற்பட்ட எல்லா பாவங்களையும் கழுகுவதற்கு, பரிசுத்தப்படுத்துவதற்கு இந்த பத்தை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்வோம். அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்றான், யா இபாதி, என்னுடைய அடியார்களே, யா இபாதி, என்னுடைய அடியார்களே. எப்படிப்பட்ட வார்த்தை? வரம்பு மீறி பாவம் செய்யக்கூடிய என்னுடைய அடியார்களே. யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு, வரம்பு மீறி பாவம் செய்யக்கூடிய என்னுடைய அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, என்னுடைய ரஹ்மத்தின் விஷயத்துல நீங்க நிராசை அடைந்துடாதீங்க. நான் மது அருந்துறேங்க, இந்த ரமதானுடைய மாதத்துல நான் மதுவை விட்டொழிச்சுட்டேன், இதற்கு பின்பாக எனக்கு தௌபா கிடைக்கும், அல்லாஹ்விடத்துல மீழ்ச்சி கிடைக்கும் என்பதற்காக என்னுடைய பாவத்தை விட்டுட்டு நான் அல்லாஹ்விடத்துல முற்படுத்துறேன், என்னுடைய பாவ மன்னிப்பை கேட்கிறேன் என்பதாக யாரேனும் வந்தால் அவனுக்கு அவனுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது, அவன் பரிசுத்தப்படுத்தப்படுகிறான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லா பாவத்தையும் நாம் விட்டு விட்டு இனிமேல் இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன், அல்லாஹ்விடத்துல நான் பாவ மன்னிப்பு கேட்கிறேன் என்பதாக நாம் முற்படும் பொழுதுதான் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். வரம்பு மீறி பாவம் செய்யக்கூடிய என்னோட அடியார்களே, என்னுடைய ரஹ்மத்தை விட்டும் நீங்கள் நிராசை அடைய வேண்டாம். எப்படிப்பட்ட பாவம், எப்படிப்பட்ட பாவம்னாலும் மன்னிக்கப்படுமா? ஒரு சஹாபி மஸ்ஜித் நபவியில அழுது கொண்டு இருக்கிறார். கொஞ்சம் உட்காருங்க அண்ணே, அண்ணே தொழுகக்கூடிய உட்கார்ந்துருங்க, தொழுகக்கூடிய உட்கார்ந்துருங்க. இமாம் வார்த்தையில் குர்ஆனுடைய வார்த்தைகள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னு சொன்னா ஒண்ணு குர்ஆனுடைய வார்த்தைகளை கேட்கணும், அல்ல அல்லது அல்லாட்ட பேசணும். அல்லது கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டீங்கன்னா தொழுகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அல்லது தொழுகிறதுக்கு கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் டைமும் கொடுக்குறான், அந்த நேரத்துல தொழுது கொள்ளுங்க. உமர் ரலியல்லாஹுடைய மஸ்ஜித் நபவிக்கு வராங்க. ஒரு சஹாபி தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்கிறார். அப்போ உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, என்ன காரணம், ஏன் ஏன் இப்படி அழுகுறீங்க? அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, நான் என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பாவத்தை செஞ்சுட்டேன், எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா என்பதாக எனக்கு சந்தேகமாக இருக்கிறது, எனவே நான் அல்லாஹ்விடத்துல மன்றாடி கொண்டிருக்கிறேன்.
அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, வாங்க வாங்க நபிகிட்ட போவோம், நபி உங்களுக்காக ஷஃபா செய்வாங்க, சிபாரிசு செய்வாங்க, அல்லாஹ் இடத்துல உங்களுக்காக சிபாரிசு செய்வாங்க. இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூட்டு போறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு முன்பாக போன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த இடத்துல உட்கார்ந்துடுறாங்க. அந்த நபர்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்ன பாவம் செஞ்சீங்க? யா ரசூலுல்லாஹ், நான் என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பாவம் செஞ்சுட்டேன், யாரும் இந்த பாவத்தை செஞ்சிருக்கவே மாட்டாங்க, என்ன பாவம் சொல்லுங்க. யா ரசூலுல்லாஹ், நான் கஃபனை திருடி விற்கக்கூடியவன், நான் மையத்தினுடைய கஃபனை திருடி விற்ப விற்கக்கூடியவன். ஒரு தான் ஒரு நாள் ஒரு அன்சாரி பெண்மணியினுடைய ஜனாசா அடக்கப்பட்டது. இரவு நேரம், யாரும் இல்லை. அந்த ஜனாசாவை உடைய கஃன் துணி எடுப்பதற்காக குழியை நோண்டி கஃன் அந்த கபரை நோண்டி அந்த ஜனாசாவுடைய துணியை எடுத்து விட்டு வெளியே கிளம்பும் போது என்னுடைய உள்ளத்துல சைத்தான் இந்த எண்ணத்தை போட்டா, அழகான பெண்மணி, அவளோடு உன்னுடைய இச்சையை தீர்த்துக்கொள் என்பதாக எண்ணத்தை போட்டு விட்டான். நானும் அந்த மையத்தான அன்சாரி பெண்ணியோ பெண்மணியோடு நான் ஜினா செஞ்சு விட்டேன், விபச்சாரம் செய்து விட்டேன். இதை கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மாறுது, முகம் சிவந்து போகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெறுத்த வண்ணமாக, இவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிட்டியே, இவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிட்டியே என்பதாக அந்த வார்த்தையை சொன்ன உடனே வந்த நபருக்கு நிராசை ஆயிட்டாரு. இனிமேல் நபியினுடைய சமூகத்திலே நமக்கு பாவம் மன்னிப்பு கிடைக்கல, நபியினுடைய சமூகமே என்ன செய்யல, என்னுடைய பாவத்தை ஏற்கல என்பதாக அந்த இடத்துல இருந்து வெளியே போய், அதுவும் அல்லாஹுடைய ரஹ்மத்தை அவர் நிராசை அடையல. அல்லாஹ் இடத்துல நாற்பது நாட்களாக அழுகிறார், இரவு பகல் முழுக்க அழுகிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் என்னை உங்களுக்கு உங்களிடம் அனுப்பினான், அல்லாஹ் என்னை உங்களிடம் அனுப்பினான், அனுப்பி கேட்க சொன்னான், இந்த படைப்பினங்களை படைத்தது நீங்களா அல்லது அல்லாஹ்வா? படைப்பினங்களை படைத்தது நீங்களா அல்லது அல்லாஹ்வா? நபி அவங்க சொன்னாங்க, நானும் அல்லாஹ்வுடைய படைப்பு தான், இந்த உலகம் அத்துணை உயிரினங்களும் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். அடுத்ததாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் கேட்க சொன்னான், இந்த படைப்பினங்களுக்கு நீங்கள் ரிஸ்க் கொடுக்கக்கூடியவர்களா அல்லது அல்லாஹ் கொடுக்கிறான்? அப்ப நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ரிஸ்கை நானே தேடி கொண்டிருக்கிறேன், நானும் அவனுடைய ரிஸ்கில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இந்த அடியார்களும் அவனுடைய ரிஸ்க்கு தான் வாழ் வாழ வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாக சொல்லும் பொழுது அடுத்ததாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் கேட்க சொன்னான், அடியார்களுடைய பாவத்தை மன்னிப்பவன் நீங்களா அல்லது அல்லாஹ்?
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடியானுடைய விஷயத்துல, அந்த நபருடைய விஷயத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்களிடம் வந்து பாவம் செய்து விட்டேன் என்பதாக கதறிய அந்த நபர் விஷயத்தில் அல்லாஹ் பாவ மன்னிப்பு வழங்கி விட்டேன் என்பதாக உங்களுக்கு செய்தியை சொல்ல சொன்னான். இந்த சுப செய்தி அந்த நபரை அழைத்து சொல்லுங்கள் என்பதாக சொன்ன அந்த சம்பவம் நமக்கெல்லாம் நம்மளுடைய பாவத்தில் நம்மளுடைய பாவத்தை விட்டொழித்து அல்லாஹ்விடத்தை நெருங்குவதற்கு நாம் தயாராக வேண்டும். எவ்வளவு பெரிய பாவமானாலும், வட்டி என்னுடைய வாழ்க்கையே வட்டியாக இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையே அநியாயமாக இருக்கிறது, நான் எத்தனையோ பாவங்களை செய்து முடிச்சுட்டேன், எனக்கெல்லாம் பாவ மன்னிப்பு கிடைக்குமா? இல்லையா? இல்லை அடியார்களே, அல்லாஹுடைய கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்குடைய பாவங்களை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலம், அவங்க ஒரு ஊர்ல ஒரு மனிதர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த மனிதருடைய விஷயத்துல ஊர் மக்கள் அத்துணை பேரும் ரொம்ப வெறுப்பாயிடுறாங்க. எப்ப பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய நிராகரிப்பான பாவத்துல ஈடுபட்டு இருக்கிறாரு. ஒரு தடவை தவணை கொடுப்போம். அந்த மக்கள் எல்லாம், ஊர் மக்கள் எல்லாம் முடிவு பண்றாங்க, ஒரு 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 தடவை தவணை கொடுப்போம். இந்த தவணை கொடுப்பதற்கு பின்பாக கொடுத்ததற்கு பின்பாக அவர் அல்லாஹ்வுடைய பாவமான காரியங்களில் ஈடுபட்டார்னு சொன்னா அவரை நாமளே தண்டனை கொடுத்து நாமளே அடிச்சு ஊரை விட்டு வெளியாக்கிடுவோம், ஊரை விட்டு துரத்திடுவோம். கொஞ்ச நாள் நல்லா இருந்தார் அந்த வாலிபர், கொஞ்ச நாள் நல்லா இருந்தாரு. திருப்பியும் பாவம் செய்ய ஆரம்பிச்சார். ஊர் மக்கள் எல்லாம் பார்த்தாங்க, இவர் திருந்துற மாதிரி தெரியல, நாம என்ன செய்வோம், இவருக்கு தண்டனை நாமளே கொடுத்துருவோம் என்பதாக முடிவு பண்ணி ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அவரை இந்த அளவுக்கு அடி நல்லா அடிச்சுட்டாங்க. அடிச்சது மட்டும் இல்லாம ஊரை விட்டு எல்கையில துரத்தியும் விட்டுட்டாங்க. அந்த மனிதனுடைய, அந்த வாலிபனுடைய உடல் ஃபுல்லா காயம், ரத்தக்கரையோடு ஊரினுடைய எல்லையில ஒரு மரத்துக்கு அடியில அவர் உட்கார்ந்து வலது பக்கம் பார்க்கிறார், யாருமே இல்லை. இடது பக்கம் பார்க்கிறாரு, யாருமே இல்லை. தனக்கு அருகாமையில யாருமே இல்லாததை வச்சு அல்லாஹ்கிட்ட அவர் முறையை முறையிட ஆரம்பிக்கிறாரு. இலாஹி, என்னுடைய இறைவனே, அப்தும் மின் இபாதி, நான் உன்னுடைய அடியார்கள்ல இருந்து ஒரு அடியான் தானே, நான் உன்னுடைய அடியார்கள் இருந்து ஒரு அடியான் தானே, நான் என்னுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு இப்படிப்பட்ட சோதனையில நான் ஆழ்த்தப்பட்டிருக்கிறேன். என்னுடைய நோய்க்கு நிவாரணம் கேட்பதற்கு மனைவி இல்லை, என்னுடைய நோயை நிவாரணம் சிகிச்சை அளிப்பதற்கு என்னுடைய நண்பன் இல்லை, என்னுடைய ஆறுதலுக்காக என்னுடைய தாய் இல்லை, எல்லா நபர்களை விட்டும் நான் நிர்கதியாக அனாதையாக இருக்கிறேன். ஆனால் நான் உன்னுடைய ஆதரவை நான் நாடி இருக்கிறேன், நான் உன்னுடைய ஆதரவை நான் நாடி இருக்கிறேன். நீ ஆதரவு தேடக்கூடியவர்களுக்கு நீ ஆதரவு அளிக்கக்கூடியவனாக இருக்கிறாய், நீ பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களுக்கு பாவ மன்னிப்பை அளிக்கக்கூடியவனாக இருக்கிறாய், நீ தஞ்சம் புகுந்த வந்தவர்களுக்கு அவர்களுக்கு அடைக்கலம் தரக்கூடியவனாக இருக்கிறாய். நான் உன்னிடத்திலே என்னுடைய பாவத்திற்காக மன்னிப்பு கேட்கிறேன் என்பதாக துவா செய்து கொண்டே இருக்கும் பொழுது அவருடைய மௌத் ஏற்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி அனுப்புறான். எப்படிப்பட்ட வஹி? மூசாவே, என்னுடைய நல்லடியார்களில் ஒருவர் மௌத்தாயிட்டார், இந்த இடத்துல மௌத்தாயிட்டார். அவர் நல்ல முறையில குளிப்பாட்டி அவருக்கு கஃன் அனுபவிச்சு, கஃன் அனு அணிவித்ததற்கு பின்பாக மக்களுக்கெல்லாம் ஒரு அறிவிப்பு செய்யுங்க, ஒரு நல்லடியாருடைய மௌத் ஜனாசா ஏற்பட்டிருக்கிறது, இந்த ஜனாசாவுடைய தொழுகையில யாரெல்லாம் கலந்து கலந்து கொள்வீர்களோ அவர்களுடைய பாவம் மன்னிக்கப்படும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போறாங்க. அந்த இடத்துல பார்த்தா ஒரு மனித ஒரு வாலிபர் மௌத்தா இருக்கிறாரு. அவர் நல்ல முறையில குளிப்பாட்டி கஃன் அணிவிச்சு ஊர் மக்களுக்கு எல்லாம் அறிவிப்பு செய்யறான். அறிவிப்பு செஞ்சதற்கு பின்பாக மக்கள் எல்லாம் திரண்டு வந்துடுறாங்க, பெரிய கூட்டம். யாரோ நல்லடியார் மூத்தாயிட்டாரு, இந்த ஜனாசாவுடைய தொழுகையில கலந்து கொண்டோம் சொன்னா நம்மளுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க என்பதாக மக்கள் எல்லாம் திரண்டு வந்து நிக்கிறாங்க. ஜனாசாவுடைய தொழுகை ஆரம்பிப்பதற்கு முன்பாக அப்படி யார் மௌத்தானது? மக்கள் எல்லாம் யோசிக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நாவின் மூலமாகவே அல்லாஹுடைய நல்லடியார் என்பதாக வாக்களிக்கப்பட்ட நபர் யார் என்பதாக பார்ப்பதற்கு அந்த மக்கள் ஆர்வப்படுறாங்க. மக்கள் அவரை பார்க்கவும் செஞ்சிடறாங்க. பார்த்த உடனே மக்கள் எல்லாம் சொல்றாங்க, மூசாவே இவர் பெரிய பாவியாச்சே, இவர் செய்யாத பாவமே இல்லை, இவர் எல்லா பாவத்தையும் செஞ்சிருக்கிறாரு, இவர் பாவம் செஞ்சதன் காரணமாகத்தான் நாங்க இந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் சேர்ந்து அடிச்சு ஊரை விட்டு வெளியே துரத்தி விட்டோம், இவரா நல்லடியார். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஆச்சரியம், மக்கள் இப்படி சொல்றாங்க, ஆனா அல்லாஹ் இவரை இவரை நல்லடியார்களில் ஒருவர் என்பதாக சொல்றானே என்பதாக யோசிக்குகின்ற அந்த சமயத்தில் அல்லாஹ் வஹி அனுப்புறான். மூசாவே, அவருடைய மௌத்திற்கு முன்பாக அவருடைய மௌத்திற்கு முன்பாக என்னுடைய அடியான் வாழ்க்கையில எவ்வளவு பாவம் செஞ்சாலும் சரி, மௌத்திற்கு முன்பாக அவன் கேட்ட வார்த்தை, இலாஹி இறைவா, உன்னிடத்திலே நான் ஆதரவு வைக்கிறேன், என்னுடைய பாவத்திற்கு மன்னிப்பளிப்பாயாக, உன்னுடைய ஆதரவை நான் வைக்கின்ற ஆதரவை நீ வீணெடுத்து விடாதே என்பதாக சொன்ன அந்த வார்த்தை, நான் அவனுடைய பாவத்தை பரிசுத்தப்படுத்தி விட்டேன், அவனுடைய பாவத்திற்கு பகரமாக எல்லா நன்மைகளையும் கொடுத்து விட்டேன், அவன் என்னுடைய அடியார்கள் நல்லடியார்களில் ஒருவனாக நான் கணக்கிட்டு விட்டேன் என்பதாக சொன்ன அந்த வார்த்தை நாம் படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, வியாபாரத்துல பாவம், வியாபாரத்துல மோசடி, குடும்பத்துல மோசடி, குடும்ப உறவுகள் விஷயத்துல அத்துமீறோம், எவ்வளவோ பாவம் செய்யறோம். நாம இந்த ரமலானுடைய மாதத்தை ஒரு வாய்ப்பாக கருதி என்னுடைய ரப்புக்கு நான் நெரு நெருக்கமாக ஆகுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்பதாக நாம யோசிச்சு அல்லாஹ் இடத்துல பாவம் மன்னிப்பு கேட்டோம் சொன்னா அல்லாஹ் பாவத்தை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். இந்த மகஃபிரத்துடைய பத்துக்கு இன்னும் முடிவதற்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை நாம் ஞாபகப்படுத்த வேண்டும். யார் இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து, யார் இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து அவர்களுடைய பாவத்திற்கு பாவ மன்னிப்பு பெறவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பத்துவா செய்தார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்று சொன்னார். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நபி அவர்களுடைய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சாபத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, நம்மளுடைய பெற்றோர்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக, நம்மளுடைய சந்ததிகளை அல்லாஹ் பாதுகாப்பானாக, நம்மளுடைய உறவினர்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. எந்த மாதத்தை அல்லாஹ்வால் கண்ணியப்படுத்தப்பட்டதோ அந்த மாதத்தை நம்மளுடைய அமல்களாலும் குர்ஆனாலும் சதக்காவாலும் ஜக்காத்தாலும் நாம் கண்ணியப்படுத்தக்கூடிய நல்ல நசீபை தருவானாக. வஆகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.